நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Thanioruvansh சுரேஷ் பேசுகிறேன். நம்ம தொடர்ந்து வந்து நிறைய விழிப்புணர்வு வீடியோக்களை பார்த்துக்கிட்டு வரோம். தொடர்ந்து ஆதரவு தெரிவித்து வரும் நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நம்ம பார்க்க இருக்கக்கூடிய வீடியோ தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, BPL என்று சொல்லக்கூடிய வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளவர்கள் பற்றிய தகவல்கள் வந்து நம்ம இணையதளத்திலேயே நம்ம வந்து பார்த்துக்கலாம். நம்மகிட்ட ஒரு கைபேசி இருந்தால் போதும், வெறும் 5 நிமிஷத்தில் நம்முடைய பேர் இணையதளத்தில் இருக்குதா அல்லது நம்ம ஊரில் யார் யார் பேர்லலாம் வறுமை கோட்டில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். நிறைய நண்பர்கள் வந்து தொடர்ந்து வந்து விழிப்புணர்வு தகவல்கள் பார்த்துக்கிட்டு வரீங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த BPL சம்பந்தமான தகவல்கள் நீங்கள் நிறைய கேட்டீங்க. நம்ம ஏற்கனவே வந்து இந்த BPL வறுமை கோடு சம்பந்தமாக 2 வீடியோக்கள் வந்து பதிவு பண்ணியிருக்கிறோம். ஒன்று வந்து இந்த வறுமை கோடு வந்து எது எதுக்கு பயன்படுகிறது, அதை நம்ம வந்து எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்ட்டு. ரெண்டாவது வீடியோ வந்து இந்த வறுமை கோடை வந்து நம்ம வந்து எப்படி எங்கு விண்ணப்பிச்சு நம்ம வந்து பெறலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டாவது வீடியோ வந்து பதிவு பண்ணியிருக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மூன்றாவது வீடியோ வந்து நம்முடைய பேரை வறுமை கோட்டில் எந்தெந்த வகைகளில் நம்ம வந்து எந்தெந்த வழிகளில் நம்ம வந்து சேர்க்கலாம்னு சொல்லி மூன்றாவது வீடியோ நம்ம வந்து பதிவு பண்ணியிருக்கிறோம். இது நம்முடைய நான்காவது வீடியோ. இணையதளம் மூலமாக அந்த வறுமை கோடு லிஸ்ட்டை எப்படி பார்க்கலாம் அப்படிங்கிற தகவலை நான் வந்து சொல்ல இருக்கிறேன். உங்களுக்கு வந்து இதற்கு முன்பு நான் பதிவு செஞ்ச வீடியோக்கள் பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் கீழே நான் வந்து link கொடுத்துறேன். அதை நீங்கள் வந்து படித்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மேற்கொண்டு வறுமை கோடு சான்றிதழை வச்சு எப்படி தகவல் பெறும் உரிமை சட்டத்தை பயன்படுத்தலாம் அப்படிங்கிற வீடியோ நம்ம ஏற்கனவே வந்து பதிவு பண்ணியிருக்கிறோம். அதையும் நீங்கள் வந்து வீடியோவாக வந்து பார்த்துக்கொள்ளுங்கள். இப்போ நம்ம வந்து இந்த இணையதளம் மூலயமாக வந்து வறுமை கோடு லிஸ்ட் எப்படி பார்க்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். இந்த இணையதளத்துடைய லிங்க்கை நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் கீழே நான் வந்து கொடுத்துட்றேன். இதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து ஸ்க்ரீனில் இந்த மாதிரி தோன்றும். இதில் வரைவு BPL குடும்ப பட்டியல் அப்படின்னு இங்கே இருக்குது பார்த்தீங்களா, டிராஃப்ட் BPL family list அப்படின்னு இருக்கும். அதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி கேட்கும். உங்களுடைய ஊர் வந்து ஊரக பகுதியா இல்லாட்டி நகர்ப்புற பகுதியாக, ரூரலா அல்லது வந்து அர்பனா அப்படின்னு கேட்கும். உங்களுக்கு வந்து கிராமமாக இருந்தால் ஊரகம் கொடுங்க, நகராட்சி, பேரூராட்சி, மாநகராட்சியாக இருந்தால் நகர்ப்புறம் கொடுங்க. இப்போ எனக்கு வந்து நகர்ப்புறம், அதாவது கிராம பஞ்சாயத்து. இப்போ நான் வந்து நகர்ப்புறம் கொடுத்துட்டு நான் வந்து கொடுக்குறேன்.
அதில் எனக்கு வந்து இப்போ நகர்ப்புறத்தில் முனிசிபாலிட்டியா, கார்பரேஷனா, டவுன் பஞ்சாயத்தா அப்படின்னு கேட்கு. இப்போ நான் வந்து டவுன் பஞ்சாயத்தை கொடுக்குறேன். அதுக்கப்புறம் எந்த டிஸ்ட்ரிக்ட்னு கேட்கு. எனக்கு வந்து இப்போ வந்து புதிதாக உள்ள தென்காசி மாவட்டம், நான் வந்து தென்காசி மாவட்டத்தை கொடுத்துறேன். எந்த பஞ்சாயத்து கேட்கு. இதில் தான் இப்போ எனக்கு ஒரு சின்ன ஒரு குழப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊர் டவுன் பஞ்சாயத்து இன்னும் இதில் வரல அப்படிங்கிறது ஒரு வேதனையான ஒரு விஷயம். இங்கே பாருங்கள், எங்கள் ஊர் வந்து வாசுதேவநல்லூர் டவுன் பஞ்சாயத்து. இதில் வந்து குற்றாலம், ராயகிரி, சுரண்டை அப்படிங்கிற பஞ்சாயத்துலாம் இருக்குது. ஆனால் வாசுதேவநல்லூர் பஞ்சாயத்து இல்லை. அதுக்கப்புறம் அதன் அருகே உள்ள சிவகிரி பஞ்சாயத்தும் இதில் இல்லை. அதனால் வந்து இப்போ நான் வந்து எனது பகுதியில் வந்து இருக்கக்கூடிய லிஸ்ட்டை நான் வந்து பார்க்க முடியாது. இருந்தாலும் நான் சம்மந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிச்சிருக்கிறேன். இப்படி ஒருவேளை உங்கள் ஊர் பேரும் இதில் வரல அப்படின்னா அதை நான் எப்படி கொண்டு வரலாம் அப்படிங்கிற வீடியோவை நான் வந்து அடுத்து பதிவு பண்ணுறேன். இப்போ நான் உங்களுக்கு வந்து அந்த டெமோ காமிக்க அப்படிங்கிறதுக்காண்டி நான் இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, ஊரக பகுதி, நம்ம எங்கள் ஊரை சுற்றி உள்ள அந்த கிராமங்கள் சார்ந்து நம்ம பார்க்கலாம்னு இருக்கிறேன். ஊரகத்தில் கொடுத்துட்டு அதே மாதிரி நான் வந்து இப்போ தென்காசியை நான் வந்து கொடுக்குறேன். உங்கள் ஊர் பேரும் சில நேரம் வரல அப்படின்னா சம்மந்தப்பட்ட அலுவலகத்தில் தகவல் சொல்லுங்கள். அவங்க மேலதிகாரிகளை தகவல் சொல்லி நடவடிக்கை எடுப்பாங்க. அதுக்கப்புறம் பிளாக் கொடுத்துருக்கேன். எனக்கு வந்து வாசுதேவநல்லூர் பிளாக்கு, ஏன்னா வந்து எங்கள் ஊர் பக்கத்தில் வாசுதேவநல்லூர் பிளாக் இருக்குது. வில்லேஜ் நம்ம வந்து கொடுத்துடலாம். இப்போ நான் வந்து எந்த வில்லேஜ் வேணாலும் நான் வந்து பார்த்துக்கலாம். ஆனாலும் நான் உங்களுக்கு வந்து ஒரு டெமோ காமிக்கிறக்காண்டி துரைச்சாமியாபுரம் அப்படிங்கிற ஊரை நான் வந்து தேர்வு செய்கிறேன். ஏன்னா அங்கே வந்து தெரிஞ்ச நண்பர்கள் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து கொடுத்தோம் அப்படின்னா அதே மாதிரி தான் துரைச்சாமியாபுரமும் நம்ம வந்து கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அப்ளை கொடுத்துடலாம். இதை வந்துச்சு பாருங்கள், அந்த துரைச்சாமியாபுரம் அப்படிங்கிற ஊரில் யார் யார் வறுமை கோட்டு கீழே இருக்காங்கன்னு சொல்லி வந்துச்சு. முதல்ல இருக்கக்கூடியது எஸ் நம்பர், அப்புறம் டிப்ஸ் ஐடி. இது வந்து இதுதான் ஐடி. இந்த நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, 7330. அதுக்கப்புறம் பேர், நேம் ஆஃப் the பேர் இருக்குது. அப்புறம் ஃபாதர் நேம் இருக்குது. அப்புறம் வந்து ரிலிஜியன், அவங்க வந்து ஹிந்துவா, கிறிஸ்டினா, முஸ்லீமா அப்படிங்கிறது இருக்குது. அப்புறம் வந்து கம்யூனிட்டி, எந்த கம்யூனிட்டியை சார்ந்தவங்க அப்படிங்கிறதும் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க ஃபேமிலி மொத்தம் எத்தனை பேர் அப்படிங்கிற தகவலும் இருக்குது. அதுக்கப்புறம் ஸ்மார்ட் கார்டில் உள்ள நம்பர் இருக்குது, அதுவும் வந்துடும். அதுக்கப்புறம் அவங்க வந்து எந்த ஊரை சேர்ந்தவங்க அப்படிங்கிற வார்டு வரும், இல்லாட்டி வந்து இந்த ஊர் வரும். இது வந்து நம்ம பேர் மட்டும்தான் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது இல்லை, நம்ம ஊரில் யார் யார் இருக்கிறாங்க வரைக்கும் நம்ம இதில் வந்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 252 பேர் இதில் மொத்தமாக இருக்கிறாங்க.
நம்ம 282 பேரும் யார் யாருன்னு கூட நம்ம பார்த்துக்கலாம். அப்படி உங்களுக்கு வரிசையாக பார்க்க முடியலை அப்படின்னா அதுக்கு ஒரு வழி இருக்குது. சர்ச் பை ஆதார் நம்பரை வச்சு பார்க்கலாம், மொபைல் நம்பரை வச்சு பார்க்கலாம், ரேஷன் கார்டு இருக்கு இல்லையா, ரேஷன் ஸ்மார்ட் கார்டு, அந்த நம்பரை வச்சு பார்க்கலாம். இல்லாட்டி இந்த ஐடி நம்பர் இருக்கு இல்லையா, இந்த ஐடி நம்பரை வச்சு கூட இங்கே நம்ம வந்து சர்ச் பண்ணி கூட பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உங்கள் ஸ்மார்ட் கார்டு, ரேஷன் ஸ்மார்ட் கார்டை நம்பரை நீங்கள் டைப் பண்ணீங்கன்னா உங்கள் பேர் இருக்கா இல்லையா அப்படிங்கிற தகவல் இதில் வந்து கிடச்சிரும். இந்த நம்பரை கூட நம்ம வந்து நிறைய அரசு கொடுக்கக்கூடிய உதவிகளுக்கு நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறத நான் வந்து சொல்லிக்கிறேன். இதோடைய லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் கீழே இருக்குது. இதை நீங்கள் பார்த்து உங்கள் ஊரில் யார் யார் வறுமை கோட்டுக்குள்ள இருக்காங்க, முதல்ல நீங்கள் இருக்கீங்களா, உங்கள் உறவினர்கள் யாரெல்லாம் இருக்காங்கன்னு சொல்லி நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த வறுமை கோட்டில் எப்படி சேரணும், நம்ம எப்படி சேரலாம், அதற்கான விண்ணப்பம் எங்கே இருக்குது, அப்படி இல்லை அப்படின்னா ஆவணமாக வந்து சம்மந்தப்பட்ட அலுவலகத்தில் வறுமை கோட்டை உள்ள லிஸ்ட்டில் உள்ளவங்களுடைய லிஸ்ட்டை ஆர்டி மூலமாக எப்படி வாங்குறது போன்ற தகவல் நம்ம ஏற்கனவே வந்து வீடியோ பதிவு பண்ணியிருந்தோம். அதோடைய வீடியோ நான் லிங்க் கீழே வந்து கொடுத்துட்றேன், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. இது நாம் வறுமை கோடு சம்பந்தமாக பதிவு செய்யக்கூடிய நான்காவது வீடியோ அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். ஏற்கனவே நாம் பதிவு செஞ்சிருக்கிற 3 வீடியோக்களும் வறுமை கோடு லிஸ்ட் சம்பந்தமான வீடியோக்கள். ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரத்தில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, பயனுள்ள தகவலாக இருக்கும். இப்போ நீங்கள் இந்த வறுமை கோடு லிஸ்ட்டு இணையதளத்தில் உங்களுடைய கைபேசியில் வெறும் 5 நிமிஷத்தில் கொடுத்துருக்க அந்த லிங்க் மூலயமா நீங்கள் வந்து யார் யார் இருக்காங்கன்னு சொல்லி நீங்கள் வந்து ஈஸியாக பார்த்துக்கலாம். இதில் ஏதாவது தவறு இருந்துச்சு, இதில் வந்து அவங்க வறுமை கோட்டிலே கிடையாது, அவங்க ஏழ்மையே கிடையாது, பணக்காரங்க நிறைய பேர் இதில் இருக்காங்க அப்படின்னா இந்த நம்பரு, இந்த ஐடி, இந்த பேரெல்லாம் நோட் பண்ணி நீங்கள் உங்களுடைய வட்டாட்சியருக்கு நீங்கள் வந்து புகார் செய்யலாம். இவங்க பேர் எப்படி இதில் வந்துச்சு அப்படின்னு சொல்லி முதல்ல சம்மந்தப்பட்ட பிடிஓவாக இருந்துச்சுன்னா பிடிஓ ஆஃபீஸுக்கு, டவுன் பஞ்சாயத்துக்குன்னா டவுன் பஞ்சாயத்துக்கு நீங்கள் வந்து புகார் தெரிவிக்கலாம். அவங்க நடவடிக்கை எடுக்கலாம். மாவட்ட ஆட்சியர் அவங்களுக்கு வந்து தகவல் தெரிவிக்கலாம். ஏன்னா வந்து தவறானவர்கள் இதை மாதிரி வந்து டீட்டெயில்ஸை வந்து கொடுத்து இப்படி ஒரு சலுகை பெறும்போது தகுதியானவர்களுக்கு அந்த சலுகை போய் சேராமலே போயிடும். அதனால தான் தவறானவர்களை நீங்கள் வந்து களை எடுத்தீங்கன்னா சரியானவர்களுக்கு மட்டும் அரசு திட்டம் போய் சேரும். அதுக்கு நீங்கள் வந்து நடவடிக்கை எடுப்பதற்கு இந்த தகவல் உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். நமக்கு கிடைக்கக்கூடிய தகவலை நல்ல முறையில் பயன்படுத்தி 4 பேருக்கு உதவக்கூடிய வகையில் நம்ம வந்து அதை வந்து முழுமையாக வந்து பயன்படுத்தலாம். இந்த தகவல் எத்தனை பேருக்கு இன்னும் தெரிஞ்சிருக்காங்க அப்படின்னு தெரியலை. அப்படி தெரிஞ்சும் அதை எத்தனை பேர் வந்து நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க, இல்லாட்டி அவங்கள்ட்ட ஒரு மாற்றத்தை உருவாக்கியிருக்காங்கன்னு தெரியல. இந்த தகவலை நிறைய நண்பர்களுக்கு கொண்டு போய் சேருங்க, அவங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் நம்ம வேறொரு தகவல் மூலம் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. Thani Oruvan Suresh, Tenkasi.
Hey there. Subscribe to my channel. And also press this bell icon.